Higher Education Today நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், TRB வரும்னு காலங்காலமாக ஆயிரக்கணக்கானோர் காத்துட்டு இருக்காங்க. அது கிணத்துல போட்ட கல் மாதிரி என்ன ஆச்சுன்னே தெரியல. என்னதான் ஆச்சு?
உண்மையிலே இது கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் இருக்குது. அது ஒரு வருஷமாக ஆயிடுச்சு நான் நம்புகிறேன். அதுக்கு முந்தி வருடமே வரும் வருன்றத மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பேசுகிறதுக்கு முந்தி இதெல்லாம் பிறகு பார்க்கலாம். இதுக்கு முந்தி சில விஷயங்கள் நான் பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா இங்கே யாரும் அதை பற்றி பெருசாக விவாதிக்கல நான் நம்புகிறேன். இப்போது பிஎம்முடைய Economic advisor Sanjeev Sanyal அவருடைய பேட்டி நான் சில மாதங்களுக்கு முந்தி பார்த்தேன் யூடியூப்பில். தொடர்ந்து அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு ரொம்ப மாதங்களாக. அவர் அந்த பேட்டியை ஒரு 8 மாதங்கள், இன்னிலேருந்து ஒரு 8-9 மாதங்களுக்கு முந்தின கொடுத்த பேட்டி அது, அப்போ பார்த்ததுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய பேட்டிகள் அதே மாதிரி நான் பார்த்துருக்குறேன். அவர் சில விஷயங்களை ரொம்ப தெளிவாக சொல்கிறார். வேறு யாராவது சொல்லியிருந்தால் இதை அளவுக்கு பேச போகிறது கிடையாது. இது சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு, சில விஷயங்கள் சர்ச்சையாகவும் ஆயிருக்கு. சர்ச்சை ஆனாலும் சரி, இவரோட கருத்தை நான் ஆதரிக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தடவை யூபிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது கூட வேஸ்ட்டுன்னா என்ன, அதை விட்டுட்டு வேறு ஏதாவது கூட பண்ணலாம். ரொம்ப வருஷமாக அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதை விட்டுட்டு வேறு ஏதாவது சயின்டிஸ்ட் ஆகலாம், ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கலாம், இப்படி சில விஷயங்கள் சொல்கிறாரு. சரி, அதுக்கு முந்தைய டீச்சர்ஸை பற்றி கூட சில விஷயங்களை சொல்கிறாரு. இப்போ இந்த லெக்சரர்ஸ் வந்து இப்போ ஒரு கல்லூரியில் ஒரு பாடப்பிரிவு வந்து ஒரு 10 செக்ஷன்ஸ் இருக்குன்னு வச்சிங்க. இப்போ 10 செக்ஷன்ஸுக்கும் தனித்தனி ஆசிரியர்களை போட்டு நடத்துறதுக்கு பதிலாக நான் சொல்கிறது, அவர் என்ன சொல்கிறாருன்னா, மொத்தமாகவே உயர்கல்வியை பொறுத்தவரையிலையும் யூடியூப் இருக்குது, பெரிய பெரிய இடங்களில் பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸில் பாடம் நடத்துகிறது கூட இங்கே வருது. அதை கேட்டுக்கிட்டோம். எக்ஸாம் எழுதணுன்னா AI கூட எக்ஸாம் வைக்கலாம். அந்த மாதிரி தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டியது இருக்குது. இப்போ நீங்கள் இன்றைக்கி ஃபாலோ பண்ணுறது எல்லாமே அவுடேட்டட், அதாவது 20th century method, education system வந்து 20th century இது. இப்போ நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணி பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, புரியுதுல்ல? அதை பேசவே இல்லை. இப்போ இங்கே வந்து எஜுகேஷன் சிஸ்டமில் வந்து அதை பற்றி பேசுகிறதே கிடையாது. அப்போ அதை பற்றி பேசாத எப்படி அடுத்த தலைமுறையினருக்கு அது தெரிய வரும்? இப்போ இவர்களுக்கு தெரியாது, நான் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டேன், எனக்கு தெரியாது, எனக்கு வயசாகிடுச்சு, எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சேன்னா நான் யாருக்கு பாடம் நடத்த போகிறேன்? அவர்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போது இங்கே வந்து இந்த எஜுகேஷன் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா, எஜுகேஷன் சிஸ்டத்தை பற்றி அவர் குறை சொல்கிறாரு. இப்போ இப்படி இருக்கும் பொழுது எப்படி ஆசிரியர்கள் பணியிடங்களை எப்படி நிரப்ப போகிறாங்க அப்படின்றது தான் நான் கேட்க வேண்டியது இருக்குது அரசுக்கிட்ட. இப்போ அரசு வந்து இதை தெளிவுபடுத்த வேண்டியது இருக்குது. அரசு வந்து எடுக்கலை அப்படின்னால், இல்லை எடுக்க போகிறீங்கன்னா யார் எடுக்க போகிறீங்க அல்லது ஏன் எடுக்கலை அப்படின்றது தெரியணும். இப்போ நீங்கள் எடுக்கலை, நாளைக்கு வந்து தொழில்நுட்பம் வளருது, அப்போது ஆசிரியர்களை தேவையில்லை, இல்லை அதிகமாக தேவையில்லை அப்படின்னாலும் அதை தெளிவுபடுத்தணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா PhD decrease மாணவரையாக கொடுத்துட்ருக்குறீங்க. அப்போ அவங்களாம் எங்கே வந்து நிற்பாங்க? அவங்களாம் நான் சயின்டிஸ்ட் ஆக போகிறாங்க, எல்லாம் இங்கே டீச்சர்ஸாக வந்து நிற்க போகிறாங்க. லட்சக்கணக்கான பேர் இங்கே வந்து நிற்கிறாங்க, லட்சக்கணக்கான பேர் PhD முடிச்சுட்டு வந்து நிற்கிறாங்க. அப்படி இருந்து எந்த பிரயோஜனமே கிடையாது. அப்போ அவர்களுக்கெல்லாம் தெளிவுபடுத்த வேண்டியது யாருன்னா அரசு. அரசு கண்டிப்பாக தெளிவுபடுத்தணும். ஏன்னா நிறைய பேர் இங்கே வராங்க, வரதை வந்து வேணான்னு சொல்கிறதுக்கு பதிலாக என்ன நடக்க போகுது, டெக்னாலஜி வேகமாக வளர்ந்துட்டுருக்கு, அதை நீங்கள் பயன்படுத்துங்க, அது தெரிஞ்சுட்டு வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ அது தெரிஞ்சுட்டு வராதே, ஏதோ பிஜியில் மார்க் எடுத்துட்டேன், இதை PhD முடிச்சிடுறேன், காப்பி அடித்து இல்லை என்கிட்ட பணம் கொடுத்து முடிச்சுட்டு வந்துடுறேன். அவங்களுக்கு என்ன டெக்னாலஜி தெரியும், என்ன டெக்னாலஜியை பயன்படுத்துகிறாங்க, அப்போ அவங்க நாளைக்கு எப்படி ஆசிரியர்களாக வர முடியும் அப்படின்றத அரசு விளக்கி சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் அட்வைசர் சொன்னது தான் நான் மறுபடியும் சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது, இன்னோவேட்டிவாக நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ இன்னோவேட்டிவாக எதுவுமே பண்ணுறது கிடையாது ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி. இவங்க வந்து மாணவர்களையும் பண்ண விடுறது கிடையாதுன்னு நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். இவன் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் போய் TNPSC எழுது, TRB எழுது, நெட்டு எழுது, செட்டு எழுது அப்படின்னு சொல்கிறாங்க. பாஸ் பண்ணாதே, நிறைய பேர் இதெல்லாம் பாஸ் பண்ணாதே இதை சொல்லிடுறாங்க, இதெல்லாம் நீ பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணிட்டு. பப்ளிக் செக்டர் எம்ப்ளாய்மெண்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது? ஆர்கனைஸ்டு செக்டரே 6% தான் இருக்குது. அந்த 6%ல் கிட்டத்தட்ட 62% கிட்டத்தட்ட ப்ரைவேட் செக்டர் எம்ப்ளாய்மெண்ட் தான் இருக்குது ஆர்கனைஸ்டில். அப்போ மீதி எவ்வளோ இருக்குன்றதை நீங்கள் நினச்சிங்க பார்த்துங்க. அப்போ 100ல் 1லேருந்து 2 பேர் கூட பப்ளிக் செக்டர் எம்ப்ளாய்மெண்ட்டில் கிடையாது, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸாக கிடையாது. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் அந்த 2%க்கு, இந்த 1.5%க்கு தான் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணின்றது காசு கொடுத்து தான் வாங்கப்படுது, படித்தவர்கள் வரதில்லை. அப்போ நீங்கள் அந்த பணிக்கு தான் நீங்கள் மாணவர்களை படிங்க, இல்லை மாணவர்களை பரீட்சை எழுத சொல்கிறீங்க, செட்டு எழுது, நெட்டு எழுது அப்படின்றது. அப்போ உன் வாழ்க்கையை நீங்கள் வீணடிக்கிறீங்கன்னு தான் நான் சொல்கிறேன், குற்றச்சாட்டு வைக்கிறேன். அவங்கள வேறு ஏதாவது பண்ண சொல்லலாம். Economic advisor என்ன சொல்கிறாருன்னா, ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கிறதுக்கு தயார் பண்ணலாம், ஆண்டர்ப்ரனராக வர்றதுக்கு தயார் பண்ணலாம், சயின்டிஸ்ட்டாக வரலாம், நல்லா டைரக்டர்ஸாக வரலாம், நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அப்போ ஏன் வெறுமனே UPSC, வெறுமனே டீச்சர்ஸ் அப்படின்றத நான் இப்போ கேட்குறேன். புரியுதுல்ல? அப்போது வெறுமனே டீச்சிங் ஜாப் தான் இருக்கா, TRB மட்டும்தான் இருக்கா? இப்போ அதில் எவ்வளோ பேர்? இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சயின்டிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அதிகமாக கிடையாது.
இங்கே வந்து எதாவது கண்டுபிடிப்பு இருக்கணும் அப்படின்னா வெளிநாட்டுக்கு போகிறாங்க. வெளிநாட்டில் வந்து இந்தியன்ஸ் இருக்கிறாங்க சயின்டிஸ்ட்டாக. ஆனால் இந்தியாவில் அதிகம் பேர் கிடையாது. பிஹெச்டிஸ் எப்போ அதிகமாகுதோ, இப்போ உண்மையிலேயே சயின்டிஸ்ட்டாக வரக்கூடியவர்கள் கூட பிஹெச்டி முடித்தாங்கன்னா விளங்காத போயிடுவாங்க. அப்போ இங்கே முழுக்க அழிக்கப்பட்டுருவாங்க. ஒன்றுமே தெரியாதவன்ட்ட போய் இவங்க பிஹெச்டி பண்ணாங்கன்னா இவங்க என்ன ஆவாங்க? அப்போ முழுக்க அழித்தல் வேலைகள் தான் இங்கே செஞ்சிட்ருக்காங்களே தவிர ஆக்கல் வேலைகள் செய்கிறது கிடையாது. அப்போ அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவாக நீங்கள் யோசிக்கணும், இன்னோவேட்டிவாக செய்ய வைக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறதுக்கு பதிலாக TRB set இது வரக்கூடாதுன்னு சொல்லலை. இதே நேரத்தில் யாருமே ஆண்டுக்கு ஒரு முறை வரணும், ஆண்டுக்கு ஒரு முறை இவ்வளோ போஸ்ட்டு தான் இருக்குது, இவ்வளோ போஸ்ட்டை ஃபில் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். இப்போ அதுவும் அரசாங்கம் பண்ணுறது கிடையாது. அப்படி பண்ணாத பொழுது இதை நம்பி இதை பேசி பிரயோஜனமே கிடையாதுன்னு நான் நம்புகிறேன். நான் வரக்கூடாது, ஆசிரியர் ஆகக்கூடாது அப்படின்றது சொல்லலை. இதெல்லாம் தெளிவாக கேட்கணும். அரசாங்கம் இதை தெளிவுபடுத்தணும்னு நான் கேட்குறேன். தெளிவுபடுத்தணும். வருஷத்துக்கு இவ்வளோ போஸ்ட்டு தான், டீச்சிங் போஸ்ட்டு இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோ டீச்சர்ஸ் தான் தேவைப்படுது, ப்ரைவேட்டைசேஷன் ஆக போகிறதா இருந்தால் அதுவும் முன்னாடி தெளிவுபடுத்தணும்னு நான் நம்புகிறேன். ப்ரைவேட்டைசேஷன் ஆக மாட்டாங்க நான் சொல்ல வரல. எப்படியும் அது ஆகும், ப்ரைவேட்டைசேஷன் ஆகும். உயர்கல்வின்றது முழுக்க முழுக்க ஃப்ரீயாக கிடைக்கக்கூடியதுன்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் நினைக்கிறாங்க, நான் மட்டும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கி நிலைமைக்கு வந்து ப்ரைவேட்டைசேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம், சொல்ல முடியாது. அப்படி இல்லைன்னா ஏன் போஸ்டிங் போடலை அப்படின்றதும் தெளிவுபடுத்தணும் அரசாங்கம். அப்படி இருந்தால் போஸ்டிங் போட நீங்கள் யாரை போட போகிறீங்க? டெக்னாலஜி தெரியாதவங்களை நீங்கள் போட்டிங்கன்னா அப்புறம் நாளைக்கு என்ன ஆகும்? அடுத்த தலைமுறை கண்டிப்பாக பாதிக்கப்படும். இப்போ கால் நூற்றாண்டு ஆயிடுச்சு. இது 20th செஞ்சுரின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. 25 வருஷத்துக்கு முந்தின முறைன்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் நீங்கள் எடுத்து இன்னும் ஒரு 20 வருஷம் ஒன்றுமே தெரியாதவங்களை நீங்கள் வச்சுருந்தா அடுத்த தலைமுறை என்ன ஆகும்? ஒன்றுமே தெரியாத போயிடும். அப்போது டீச்சர்ஸாக யார் வரணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணணும். முழுக்க புரோக்கர்ஸை வச்சுக்கிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்கள் போஸ்டிங் போட்டிங்கன்னா அது போட தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
சார், இந்த சிக்கல்கள் புரியாமல் TRB உடனே வரும்னு நிறைய பேர் எதிர்பார்த்து படிச்சிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் என்ன தீர்வு?
அரசாங்கம் தெளிவுபடுத்தணும்னு நான் நம்புகிறேன். என்ன பண்ணணும் அப்படின்றத நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய மாணவர்களும் படிக்கிறாங்க. இவர்களுக்கெல்லாம் அரசாங்கம் ஏதாவது சொல்லணும்னு நான் நம்புகிறேன். அரசு தரப்பில் ஏதாவது சொல்லணும், என்ன நடக்குது, இப்போ டெக்னாலஜி வளருது, எல்லாம் AI வந்துருச்சு, இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க அப்படின்றத வெளியில் சொல்கிறதுல தப்பு கிடையாதுன்னு நான் நம்புகிறேன். இவ்வளோ பேர் படித்தவர்கள் இருக்கிறாங்க, இவங்க எதுவும் செய்ய மாட்றாங்கன்றது நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. அப்படி இருக்கும்போது அரசாங்கம் தான் சொல்லணும், தெளிவுபடுத்தணும். நடக்குமா நடக்காதா, அல்லது நடந்தால் எந்த மாதிரி ஆசிரியர்கள் தேவை, இனிமேல் ஆசிரியர்கள் தேவையா இல்லையா, அல்லது நீங்கள் வேறு ஏதாவது டெக்னாலஜி பயன்படுத்த போகிறீங்களா அப்படின்றது. ஏன்னா இது பிஎம்முடைய எக்கனாமிக் அட்வைசர் சொன்னது சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. இது ஏதோ வெளில இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதை சாதாரணமாக சொல்லிட்டு போக முடியாது. அங்கே நடந்துச்சு, இங்கே நடந்துச்சு, இங்கே இது ஆகிடுச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதை எடுத்துக்க முடியாது. இது வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய விஷயம் இது. அப்போது அரசாங்கம் இதை தெளிவுபடுத்தணும். தெளிவுபடுத்தினா தான் எல்லாருக்கும் ஒரு அளவுக்கு புரிதலாவது வரும்னு நான் நம்புகிறேன்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.